கதையின் தலைப்பு பொறுமை வெற்றியாகும் தருணம்.
ரியா மற்றும் விக்ரம் தங்கள் பள்ளி அறிவியல் கண்காட்சிக்காக ஒரு சிறிய மின் சேமிப்பு ஜெனரேட்டரை உருவாக்க முடிவு செய்தனர். அவர்களின் முதல் முயற்சியில் கம்பிகள் புகையுடன் எரிந்தன. இரண்டாவது முயற்சியில் ஜெனரேட்டரின் சக்கரம் கூட சுழலவில்லை. விரக்தியடைந்த விக்ரம், "இது நம்மால் முடியாது ரியா, நிறுத்துவோம்" என்று கூறினார். ஆனால் ரியா கனிவுடன் புன்னகைத்து, "நாங்கள் இன்னும் சரியான வழியை கண்டுபிடிக்கவில்லை. இன்னும் ஒரு முறை முயற்சி செய்யலாம்" என்று பதிலளித்தாள். அன்று மாலை ரியா தாமதமாக விழித்திருந்து பிழைகளை கவனமாக சரிசெய்து ஜெனரேட்டரின் பாகங்களை மறுவடிவமைத்தாள். மறுநாள் காலையில் அவர்கள் அதை மீண்டும் சோதித்தபோது சிறிய ஜெனரேட்டர் மெதுவாக உயிர் பெற்று பிரகாசித்தது. அதிர்ச்சியடைந்த விக்ரம் விரிந்த கண்களுடன், "இது எப்படி நடந்தது ரியா?" என்று கேட்டான். ரியா மென்மையாக, "வெற்றி பெரிய தாவல்களிலிருந்து வருவதில்லை. நாம் கைவிட மறுக்கும் ஒரு சிறிய முயற்சியிலிருந்து வருகிறது" என்று கூறினாள். அந்த அற்புதமான நாளிலிருந்து விக்ரம் பொறுமை மற்றும் விடாமுயற்சியின் உண்மையான மதிப்பை கற்றுக்கொண்டான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், தோல்வி முடிவு அல்ல. தொடர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம்.